காசா குடியிருப்பாளர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர செய்யும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் பாலஸ்தீனத்தையும் அதன் மக்களையும் ஒழிப்பதை நோக்கமாக கொண்டு ஒரு ஆபத்தான முயற்சியாகும் என ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம் மற்றும் காசா குறித்த ட்ரம்பின் நிலைப்பாடுகள் மிகவும் ஆபத்தானவை. அவர்கள் அரசியல் மட்டத்தில் பாலஸ்தீன நாட்டை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர். ட்ரம்பின் நிலைப்பாடுகள் பாலஸ்தீனியர்களை ஒழிப்பதற்கான ஒரு அரசியல் செயல்முறையின் தொடக்கமாகும் என்று ஷேக் காசிம் ஞாயிற்றுக்கிழமை லெபனான் ஹெஸ்புல்லா இயக்கத்தில் மரணித்தவர்களை நினைவு கூறும் விழாவில் உரையாற்றும் போதே குறிப்பிட்டார். உலகின் வேறு எந்த இடத்திற்கும் பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று அவர் கூறினார். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அத்தகைய திட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பாலஸ்தீன மக்களின் இடம்பெயர்வை தடுக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் ஹிஸ்புல்லா ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று இஸ்ரேல் செய்யும் அனைத்தும் அமெரிக்காவால் இயக்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் ட்ரம்பின் திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் லெபனான் பிரிவு தலைவர் முகமது ஷாஹின் என்பவர் கொல்லப்பட்டார். லெபனானின் சிடோன் நகரத்தில் நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்தது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை பாதுகாத்து வருவதாகவும் அதனை தொடர்ந்து செயல்படுத்த தயங்காது என்றும் ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி குறிக்கோளை எதிர்ப்பதாக தெரிவித்த அடுத்த நாள் குறித்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிச்சயமாக இந்த விடயத்தில் தாங்கள் எந்த பலவீனத்தையும் காட்ட மாட்டோம் எனவும் இஸ்மாயில் பகாயி குறிப்பிட்டுள்ளார்.